அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பங்கோட பேர் வந்து UPL limited. இந்த கம்பெனி ஒரு கெமிக்கல் செக்டர் கம்பெனி. இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் என்னென்னு பார்ப்போம். இந்த கம்பெனி பற்றின ஃபண்டமெண்டல்ஸ், இந்த கம்பெனி பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ இந்த கம்பெனி வந்து கெமிக்கல் செக்டரில் மார்க்கெட் லீடராக இருக்கிற ஒரு கம்பெனி தான் இந்த கம்பெனி. இந்த கம்பெனியோட பிஸ்னஸ்னு பார்த்தோம் அப்படின்னாக்க agro chemicals, industrial chemicals, chemical intermediates, speciality chemicals and production and sale of field crops and vegetable seeds. இவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, விவசாயத்துக்கு தேவையான கெமிக்கல்ஸ், உரங்கள் தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில்துறைக்கு நம்ம மேனுஃபேக்சரிங் செக்டருக்கு தேவையான கெமிக்கல்ஸையும் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அது இல்லாமல் சிறப்பு ரசாயனங்கள் வந்து தயாரிக்கிறாங்க. அதுவும் வந்து அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான். அது மட்டும் கிடையாது, வயல் விவசாயத்துக்கு தேவையான பயிர்கள், செடி கொடிகளுக்கு தேவையான விதைகள், அதுக்கு தேவையான உரங்கள், இதையும் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இவங்க வந்து இந்தியாவில் மட்டும் கிடையாது, அப்ராட் கண்ட்ரிலையும் வச்சுருக்காங்க. அதில் என்னென்னு பார்த்தோன்னா, லத்தீன் அமெரிக்காவில் ஒரு 41% ஆஃப் பிஸ்னஸ் வச்சுருக்காங்க. அடுத்து நார்த் அமெரிக்காவில் ஒரு 16% ஆஃப் பிஸ்னஸ் வச்சுருக்காங்க. அடுத்து யூரோப் கண்ட்ரீஸில் 14% ஆஃப் பிஸ்னஸ் வச்சுருக்காங்க. இந்தியாவில் 12% ஆஃப் பிஸ்னஸ் வச்சுருக்காங்க. ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டில் பார்த்தோம்னா ஒரு 17% ஆஃப் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த UPL limited company வந்து வேர்ல்டு வைடில் ஆறாவது இடத்துல இருக்கிற இந்த கம்பெனி தான் இந்த கம்பெனியாக இருக்குது. இந்தியாவில் நம்பர் 1 கம்பெனியாக இருக்குது. ஸோ இந்த கம்பெனிக்கு ஒரு சப்சிடியரி கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி மூலமாகவும் இவங்க ஒரு சில கெமிக்கல்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணி அதை இவங்க UPL group மூலமாக செல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனிக்கு ரெவன்யூ வந்து ஒரு 3 செக்மெண்ட்லேருந்து ஜென்ரேட் பண்ணுறாங்க. அதில் ஃபஸ்ட்டு செக்மெண்ட் என்னென்னு பார்த்தோம்னா கிராப் ப்ரொடக்ஷன், செகண்ட் செக்மெண்ட் பார்த்தோம்னா சீட் பிஸ்னஸ், மூணாவது பார்த்தோம்னா நான் அக்ரோ கெமிக்கல்ஸ். இதில் வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க. அதில் கிராப் ப்ரொடக்ஷனில் பார்த்தோம்னா ஒரு 84% வந்து ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுது. அதில் பார்த்தோம் அப்படின்னாக்க manufacture and marketing of conventional agrochemical products and other agricultural related products, இது மூலமாக வந்து 84% ஆஃப் ரெவன்யூ வந்து ஜென்ரேட் ஆகுது. அடுத்ததில் பார்த்தோம்னா சீடு பிஸ்னஸ், அதில் பார்த்தோம்னா ஒரு 11% வந்து ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுது. அதில் என்னென்னு பார்த்தோம்னா manufacture and marketing of seeds, இது மூலமாக 11% ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ணுறாங்க. மூணாவது நான் அக்ரோ கெமிக்கல்ஸ், இதில் வந்து பார்த்தோம்னா ஒரு 5% ஆஃப் ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ணுறாங்க. அதில் என்னென்னு பார்த்தோம்னா industrial chemical and other non agricultural related products, இது மூலமாகவும் ஒரு 5% ஆஃப் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க. அடுத்து நாம் இந்த UPL லிமிட்டோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா 43,241 கோடியாக இருக்குது. இந்த கம்பெனிக்கு கடன் பார்த்தோம்னா 33,217 கோடி கடன் இருக்குது. ஸோ இந்த கம்பெனி என்ன டிசைட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கம்பெனியோட கடன் அடைக்கிறதுக்காக நம்ம வந்து ரைட்ஸ் இஷ்யூ கொடுத்து அது மூலமாக ஃபண்டு கலெக்ஷன் பண்ணி நம்ம வந்து கடனை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி 2023 டிசம்பர்லேயே வந்து இவங்க பிளான் பண்ணிட்டாங்க.
ஸோ இந்த கம்பெனியோட கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 553 ரூபாய் இருக்குது. 52 வாரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா 600 ரூபாய் இருக்குது. 52 வாரம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 430 ரூபாய் இருக்குது. இந்த பங்கோட ROCE 3.29% இருக்குது. ROE -4.28% இருக்குது. ஃபேஸ் வேல்யூ பார்த்தோம்னா 2, EPS பார்த்தோம்னா -23.7, இண்டஸ்ட்ரி PE பார்த்தோம்னா 30.8. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம்னா 33,217 கோடியாக இருக்குது. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா 44,122 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம்னா -2,156 கோடியாக இருக்குது. ஸோ கம்பெனியோட ப்ராஃபிட் பார்த்தோம்னா மைனஸில் தான் போயிருக்கு. இந்த கம்பெனியோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 32.5% இருக்குது. FII holding பார்த்தோம்னா 34.2% இருக்குது. DII holding பார்த்தோம்னா 17.6% இருக்குது. இந்த கம்பெனியோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா 830 ரூபா, ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 41 ரூபா 60 காசாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட பியர் கம்பேரிசன் பார்ப்போம். பியர் கம்பேரிசனில் முதல்ல இருக்கிறது PI industries limited, ரெண்டாவது UPL limited, மூணாவது சுமிடோமோ கெமிக்கல் இந்தியா லிமிடெட், நாலாவது சாரதா கிராப் கெமிக்கல் லிமிடெட், அஞ்சாவது தானுகா அக்ரிடெக் லிமிடெட், ஆறாவது ரேலிஸ் இந்தியா லிமிடெட், ஏழாவது பாரத் ரசாயன் லிமிடெட். இந்த கம்பெனிஸ் தான் வந்து இந்த பியர் கம்பேரிசன் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ இதில் ரெண்டாவது இடத்துல இருக்குது UPL. அடுத்து இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம்னா சேல்ஸ் வந்து 11,090 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 9,873 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 1,217 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 11% இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம்னா 103 கோடியாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 1,070 கோடியாக இருக்குது. டிப்ரிசியேஷன் 697 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா -447 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 31%. நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம்னா -585 கோடியாக இருக்குது. EPS -5.25 இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்ப்போம். அதாவது year on year profit and loss. கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம்னா சேல்ஸ் வந்து 43,098 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 38,801 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 4,297 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 10% இருக்குது. அதர் இன்கம் 231 கோடியாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 3,852 கோடியாக இருக்குது. டிப்ரிசியேஷன் 2,763 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா -2,087 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா -10% இருக்குது. நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம்னா -1,878 கோடியாக இருக்குது. EPS பார்த்தோம்னா -14.21 இருக்குது. டிவிடெண்ட் பேட் பார்த்தோம்னா -6% இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். செப்டம்பர் 2024 படி பார்த்தோம்னா ஈக்விட்டி கேபிட்டல் 150 கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் 26,782 கோடியாக இருக்குது. பாரோயிங்ஸ் 33,214 கோடியாக இருக்குது. அதர் லயபிலிட்டிஸ் 24,976 கோடியாக இருக்குது. டோட்டல் லயபிலிட்டிஸ் 85,125 கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசட்ஸ் 40,474 கோடியாக இருக்குது. CWIP 1,098 கோடியாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் 2,072 கோடியாக இருக்குது. அதர் அசட்ஸ் 41,481 கோடியாக இருக்குது. டோட்டல் அசட்ஸ் 85,125 கோடியாக இருக்குது.
அடுத்து இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோஸ் பார்ப்போம். இந்த கம்பெனி கேஷ் ஃப்ளோஸ் பார்த்தோம்னா -24 கோடியாக இருக்குது. கடந்த மார்ச் 2024 எப்படி பார்த்தோம்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி 1822 கோடியாக இருக்குது. Cash from investing activity -2010 கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி 164 கோடியாக இருக்குது. நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா -24 கோடியாக இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட இன்வெஸ்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்ப்போம். செப்டம்பர் 2024 படி பார்த்தோம்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 32.51% இருக்குது. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா 34.22% இருக்குது. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா 17.64% இருக்குது. பப்ளிக் கிட்ட 15.59% இருக்குது. ஸோ இதில் வந்து எஃப்ஐஎஸ் பார்த்தோம்னா கடந்த ஒரு 2-3 வருஷமாகவே அவங்க வந்து ஒரு 30% மேலே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே இதில் வந்து வச்சுருக்காங்க. ப்ரொமோட்டர்கிட்டே இருக்குது, எஃப்ஐஎஸ்டியும் இருக்குது, டிஐஎஸ்டியும் இருக்குது, பப்ளிக்கிட்டையும் இருக்குது. So number of share holders பார்த்தோம்னா 3,76,289 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க அந்த கம்பெனிக்கு. இந்த கம்பெனியோட ஒரு லாஸ்ட் 5 வருஷம் ட்ரெண்ட் ரிப்போர்ட் பார்ப்போம். 2019 நவம்பர்லேருந்து பார்ப்போம். அப்போ பார்த்தோம்னா 550 ரூபா ரேஞ்சில் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து இறங்க ஆரம்பிச்சு கோவிட் டைம்லலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 390 ரூபாய்க்கு வந்துட்டு அப்படியே மெயின்டைன் ஆகிருக்கு. 2020லேருந்து ஒரு 285, ஒரு 275, 250 அந்த ரேஞ்சிலே தான் மேனேஜ் பண்ணியிருக்கு கோவிட் டைமில். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு ஒரு 800 ரூபா வரைக்கும் போயிட்டு 810, 820 வரைக்கும் போயிருக்குது. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா பெருசாக ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை, அப்படியே ஒரு 100 ரூபாய் 200 ரூபா வித்தியாசத்துலேயே வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. இப்போது 2024 ஏப்ரல் மார்ச் அந்த மாதிரி டைமில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 425 ரூபா, 440 ரூபா, 430 ரூபா அந்த ரேஞ்சில் மெயின்டைன் ஆனிச்சு. அதுக்கப்புறம் இப்போ மீண்டும் ஏற ஆரம்பிச்சு ஒரு 600 ரூபா ரேஞ்சுக்கு போயிட்டு இப்போ மீண்டும் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ ஒரு 530 ரூபா ரேஞ்சில் போயிட்டு இருக்குது. இப்போ கரண்ட்டில் பார்த்தோம்னா ஒரு 550 ரூபா ரேஞ்சில் இருக்குது. 555, 560 அந்த ரேஞ்சில் இருக்குது. இந்த கம்பெனி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த கம்பெனியில் நான் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுவேன். எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குவேன். ஒரு 10 குவான்டிட்டி 20 குவான்டிட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி எப்பப்போலாம் குறையுதோ அப்பப்போலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி ஆக்குபை பண்ணுவேன். ஆக்குபை பண்ணிவிட்டு ஒரு 100 ஷேர்ஸ் ஆர் 150 ஷேர்ஸ் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா ஒரு 25% ஆர் 30% வரும்போது செல் பண்ணி விற்றுருவேன். ஸோ இதுக்கான டைம் பார்த்தோம்னா வாங்குற ஸ்டாக் எல்லாமே மினிமம் வந்து ஒரு 90 நாள் வந்து நான் வச்சிருப்பேன், விற்க மாட்டேன். அதுக்கு முன்னாடி எனக்கு நான் எதிர்பார்க்குற ப்ராஃபிட் வந்துச்சுன்னா நான் விற்றுருவேன். இன்கேஸ் வரலைன்னா நான் ஒரு மினிமம் வந்து ஒரு 90 நாள்லேருந்து ஒரு 3 மாதம் கணக்குக்கு வச்சிருப்பேன். அதுக்கப்புறமா தான் அதனோட பர்சன்டேஜை பார்த்து நான் செல் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஸ்டாக்குன்னு சொல்லுவான். நான் வந்து ஒரு 3 முறை 4 முறை வாங்கி செல் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இப்போ நான் வாங்கி வச்சிருக்கேன். இப்போ ஒரு 150 ஸ்டாக் வாங்கி வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஸ்டாக் தான் இது. ஏன்னா வந்து இறங்குனாலும் பெருசாக இறங்கி போயிடாது, ஏறினாலும் பெருசாக ஏறிடாது. ஸோ சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்திலே இருக்கிறதுனால இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டாக் இந்த ஸ்டாக்கு. அதனால தான் இந்த ஸ்டாக்கை பற்றி நீங்கள் நான் பேசினேன். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கை பற்றி ஏன் நம்ம பேசணும் அப்படின்னா இதில் வந்து ரைட்ஸ் இஷ்யூ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனோட ரெக்கார்ட் டேட் வந்து நவம்பர் 26, 2024. இந்த கம்பெனி நான் எதிர்பார்க்குறேன் எந்த அளவுக்கு போகணும், ஒரு 1000 ரூபா வரைக்கும் போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த கம்பெனியோட இப்போ மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா அந்த கம்பெனிக்கு இருக்க கடன் தான். ஸோ இப்போ இந்த ரைட்ஸ் இஷ்யூ பண்ணுறதுனால இந்த கடனை ஓரளவுக்கு அடைச்சிட்டாங்கன்னா இந்த கம்பெனி ஒரு 1000லேருந்து 1200 வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ என்னோட ஆவரேஜ் ப்ரைஸ் பார்த்தோம்னா, நான் வச்சிருக்க ஸ்டாக்கோட ஆவரேஜ் ப்ரைஸ் பார்த்தோம்னா 540 ரூபா வச்சிருக்கிறேன். ஸோ நான் இன்னும் வந்து இறங்கும்போது ஒரு 500 ரூபா ரேஞ்சுக்குலாம் வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருக்கிறேன். ஸோ நீங்களே யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டுக்கிட்டு உங்கள் சொந்த முயற்சியில் கொஞ்சம் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு வாங்கலாமா வேண்டாமாங்கிறத முடிவெடுங்க. அடுத்து இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி பார்ப்போம். இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி பார்த்தோம்னா பெரிய லெவல்லலாம் டிவிடெண்ட் கிடையாது. இப்போ ஒரு கொஞ்சம் ஒரு 5-6 வருஷமாக தான் கொஞ்சம் அதிகமாக டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாலாம் பார்த்தோம்னா 2005ல் பார்த்தோம்னா 80 காசு, 2007ல் 1 ரூபா 20 காசு, 2008ல் 2 ரூபா, 2009ல் 1 ரூபா 50 காசு, 2010ல் 2 ரூபா. ஸோ இந்த மாதிரி டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. 2014க்கு அப்புறமா தான் ஒரு 4 ரூபா கொடுத்துருவாங்க. 15ல் ஒரு 5 ரூபா, 16ல் 5 ரூபா, 17ல் ஒரு 7 ரூபா, 2018ல் 8 ரூபா, 2019ல் ஒரு 8 ரூபா, 2020ல் 6 ரூபா, 2021ல் ஒரு 10 ரூபா, 22ல் 10 ரூபா, 23ல் 10 ரூபா, 2024ல் வெறும் 1 ரூபா தான் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட போனஸ் ஹிஸ்ட்ரின்னு பார்த்தோம் அப்படின்னா 2008ல் ஒரு 1:1 ரேஷியோவில் போனஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து 2019ல் 1:2 ரேஷியோவில் ஒரு போனஸ் கொடுத்துருக்காங்க. பைபேக் பார்த்தோம் அப்படின்னா 2012ல் ஒரு முறை 150 ரூபாய்க்கு பைபேக் பண்ணியிருக்காங்க. அடுத்து 2014ல் 220 ரூபா ரேஞ்சில் வந்து ஒரு பைபேக் பண்ணியிருக்காங்க. அடுத்து 2022ல் 875 ரூபா ரேஞ்சில் ஒரு பைபேக் பண்ணியிருக்காங்க. ஸோ ரைட்ஸ் இஷ்யூன்னு பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் 26, 2024 1:8 ரேஷியோவில் ரைட்ஸ் இஷ்யூ கொடுத்துருக்காங்க. அதாவது யார் யாரெல்லாம் 8 ஸ்டாக் நீங்கள் ஹோல்டு பண்ணிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒரு ஸ்டாக் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். ஸோ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 80 ஸ்டாக் வாங்கி வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10 ஸ்டாக் வந்து ரைட்ஸ் இஷ்யூவில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரைட்ஸ் இஷ்யூவோட ப்ரைஸ் பார்த்தோம்னா ஒரு ஷேருக்கு வந்து 360 ரூபா ரேஞ்சில் வந்து அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம் வந்து 360 ரூபாய்க்கு 8 ஸ்டாக்குக்கு ஒரு ஸ்டாக் வந்து உங்களுக்கு ரைட்ஸ் இஷ்யூவில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே ரைட்ஸ் இஷ்யூக்கு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்னு சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் வாங்கியிருப்பீங்க, 600 ரேஞ்சில் வாங்கி வச்சிருப்பீங்க. திடீர்னு பார்த்தா நீங்கள் வந்து ஒரு 550 ரூபாயில் இருக்குது, 50 ரூபா லாஸில் இருக்குன்னா ஸோ நீங்கள் வந்து 360 ரூபாய்க்கு வாங்கி வைக்கிறீங்கன்னா உங்களோட ஆவரேஜ் ப்ரைஸை வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து ஒரு ஸ்டாக் கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து விற்றுட்டு வெளில வந்துடலாம். ஸோ இந்த கம்பெனி விட்டு வெளில வந்தால் போதுண்டாங்கிற மனநிலையில் சில பேர் இருப்பாங்க. ஏன்னா பல பேருக்கு அந்த மனநிலை இருக்கும், வாங்கி வச்சுட்டு நான் வாங்கின இந்த ரேட்டுக்கு வாங்கினேன் விற்கவே முடியல அப்படிங்கிற மனநிலை இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பு. ஸோ அதை பயன்படுத்தி ரைட்ஸ் இஷ்யூ அப்ளை பண்ணுங்கள். கிடச்சிதுனாக்க அதை பயன்படுத்தி சீக்கிரமாக விற்றுட்டு வெளில வரதுக்கான பிளான் வச்சுக்கலாம். ஸோ ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஸ்டாக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி பண்ணுங்கள். பல்காக கொண்டு போயிட்டு 1 லட்ச ரூபா வச்சிருக்கேன்னு 1 லட்ச ரூபா கொண்டு போய் போட்டுட்டு வாங்கினீங்கன்னு நினச்சிங்கன்னா பணம் மாட்டிக்கும். ஸோ ஒரு 10,000 ரூபா இருக்குன்னா ஒரு 4 முறை 5 முறை ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினீங்கன்னா உங்களோட ஆவரேஜ் ப்ரைஸும் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் எப்போ ஸ்டாக் ஏறுதோ அப்போ நம்ம விற்றுக்கலாம். ஸோ ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாட்கள் கொடுக்கணும். இன்றைக்கி வாங்கிட்டு நான் ஒரு வாரத்தில் விற்கணும், 10 நாள் விற்கணும்னு நினச்சாலும் முடியாது. ஸோ அதுக்கான டைம் பீரியட் கொஞ்சம் கொடுத்துட்டோம்னா நம்மளோட அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து மல்டிப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த ஸ்டாக்கை யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுட்டு வாங்குங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக, இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்காக தான் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டையும் சொல்லி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி உங்களோட ஆதரவு எனக்கு நிறைய கொடுங்க. அப்போ தான் எனக்கு இன்னும் நிறையா ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.